வணக்கம் செல்வகுமாரின் அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்வுகள் குறித்த ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி அக்டோபர் இருபத்தி இரண்டு புதன்கிழமை அதிகாலை நிலவரம் அறிக்கை இப்போ தமிழ்நாட்டின் கரையை ஒட்டியிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தரையேறி உள்ளே போக தொடங்கி இருக்கிறது இதனால உள் மாவட்டங்களுக்கு தொடங்கி தொடங்கியிருக்கும் இது அப்படியே கர்நாடகா மற்றும் ஆந்திர பகுதிக்கு மழைப்பொழிவு கொடுத்துக்கொண்டே அரபிக்கடலை போய் நாளை இறங்கிடும் இது இறங்கிய உடனேயே ஏற்கனவே அந்தமான் தெற்கு பகுதியில் ஒரு காற்று சுழற்சி நீடித்தது அல்லவா அதுதான் தெற்கு தெற்கு மத்திய வங்கக்கடல வந்து காற்று தாடு பகுதியாக மாறும் என்று எதிர்பார்க்கப்பட்டது அந்த காற்று சுழற்சி அப்படியே எடுத்துட்டு வர வந்து ஆந்திர பிரதேச கரைக்கு கொண்டு வரும் எப்படின்னா இருபத்தி அஞ்சாம் தேதி இருபத்தி ஐந்தாம் தேதி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுல ஆந்திர பிரதேச கரைக்கு வரும் அந்த கரையில் அந்த நிகழ்வு இருந்து கொண்டிருக்கிற அதே வேளையில் புதிதாக அந்தமான் பகுதியிலிருந்து அதாவது இன்றைய தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி தென்சின கடல் இருபத்தி மூணு இருபத்தி நாலு தாய்லாந்து வளைகுடா ஜம்ப் ஆகி அந்தமான் பகுதி இருபத்தி அஞ்சு இருபத்தாறு அந்தமான பகுதியை விட்டு கிழக்கே மேற்கே வந்துடும் இருபத்தாறு இருபத்தாறு மேற்கே வரும் பொழுது ஏற்கனவே ஆந்திர பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சியும் இதுவும் ஒன்றிணையும் எதுக்கு இதை சொல்றேன்னா அதுதான் இது இதுதான் தாழ்வு மண்டலம் ஆகிடும் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு ஏற்கனவே உருவானதுதான் இது ஆந்திர பிரதேசில் நட இருக்கும் அது தாழ்வு மண்டலம் ஆயிட்டு அப்படின்னு சொல்லலாம் வாய்ப்பு ஆனால் அது ஒரு நிகழ்வு அங்கே இருக்கும் புதிய நிகழ்வு வரும் அதோடு இணைந்து மண்டலமாக இருபத்தி ஏழாம் தேதி தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும் இருபத்தி ஆறே நெருங்க வாய்ப்பு இருக்கு அப்போ பிரதேச நிகழ்வும் அதாவது இப்போ அந்தமான் இருக்கிறது பிரதேசம் வந்து அதோட அந்தமான் பகுதியிலிருந்து அடுத்ததாக வரக்கூடிய நிகழ்வும் ஒன்றிணைந்து தீவிரமடைந்து இருபத்தி ஆறே மழைப்பிடிவை மாலை பிற்பகலுக்கு பிறகு மாலை இரவில் தொடக்கலாம் கண்டிப்பாக இருபத்தாறு இரவு தொடங்கிடும் அடுத்த மழை அதுக்கு முன்னாடியே இந்த இங்கே இருக்க பாருங்க அந்தமான் ஆந்திரப்பிரதேசம் அது வடகல வரதுக்கு மழைப்பெடுமை கொடுத்துட்டு தான் இருக்கும் கொடுத்துட்டு தான் இருக்கும் அது வந்தோன்னே ஒன்றிணைந்து புஷ்னு அடையும் டிப்ரெஷனாக மாறிடும் நல்ல ஒரு காற்றழுத்த மண்டலமாக இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தொம்போது முப்பது முப்பத்தோரு தேதியில் நல்ல ஒரு மழைப்பெடுமை கொடுக்கும் கரையை கடக்கும் கடந்தாலும் செயலிலிருந்து நீடிக்கும் இப்படியே மழை இருந்து கொண்டே இருக்கும் அந்த நிகழ்வு அந்த மழை கண்டிப்பாக கொஞ்சம் சில இடங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும் தான் தெரியுது கொஞ்சம் அதாவது பாதிப்புனா எப்படி தாழ்வான பகுதிகளுக்கு குறிப்பாக தெற்கு ஆந்திரா வடதமிழ்நாடு அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு அப்போ அடுத்த மழை இப்போது கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி கொஞ்சம் கொஞ்சம் மழை பொழிவு கொடுத்து அடுத்த நிகழ்வு இருபத்தி ஏழாம் தேதி தீவிரமாகி வந்து அது அப்படியே தேதி வரைக்கும் மழைப்படுவி கொடுக்கும் இடையில் கொஞ்சம் விலகி போயிட்டு மறுபடி வரும் அன்னொரு நிகழ்வோடு சேர்ந்து இணைஞ்சு மீண்டும் மூணாம் தேதி வரைக்கும் மழைப்பிடுவி கொடுக்கும் அப்போ வந்து நிகழ்வுகள் இருந்து கொண்டே இருக்கும் இடையில் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி தீவிரம் குறைஞ்சிருந்தாலும் மறுபடி மூணு நாலஞ்சு ஆறு அடுத்த நிகழ்வு இணைந்து இணைந்து மழைப்பொடுவி கொடுக்கும் அப்புறம் அடுத்தது அடுத்தடுத்து நவம்பர் முழுவதுமே நிகழ்வுகள் தான் டிசம்பர் அதை விட தீவிர நிகழ்வுங்க இந்த வருஷம் டிசம்பரில் அதை விட தீவிர நிகழ்வு இருக்கு இது எதுக்கு நான் சொல்றேன்னா நேற்றைக்கு உடுமலைப்பேட்டையில் மழை இல்லை தாராபுரத்தில் இல்லைன்னு சொல்லிட்டே இருந்தீங்க நேற்றைக்கிற உடுமலைப்பேட்டையில் எட்டரை சென்டிமீட்டரு இன்னும் பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் ஈச்சென்னத்தை நூத்தி ஐம்பது மில்லிமீட்டரு பெரிய மஞ்சுவேலி நூற்றி முப்பத்தாறு ஆறு அப்புறம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தோட கரூர் மாவட்ட எல்லையில் இருக்கக்கூடிய ஒரு புதுக்கோட்டை என்ற ஊர் அந்த ஊர்லேயும் மழை திண்டுக்கல் மாவட்ட கரூர் மாவட்ட எல்லையில் நல்ல மழை அங்கேயும் பத்து பதினைஞ்சி சென்டிமீட்டர் கிட்ட மழை அதே போல அய்யலூர் பக்கத்தில் கொஞ்சம் மழை நல்ல மழை அய்யலூர் கிடையாது மன கரூர் மாவட்ட எல்லை திருச்சி மாவட்டத்தில் வையம்பட்டி நினை வையம்பட்டி இப்படி மழைப்படுவெல்லாம் ஏற்கனவே பொழிய தொடங்கி கொஞ்சம் கொஞ்சமாக வழுக்க தொடங்கி ஒதுக்கி இருக்கூடா பெய்ய தொடங்கிட்டு இருக்கு அப்போ இதுவரைக்கும் ஒதுக்கி இருந்த இடத்துல தயவுசெய்து கவலைப்படக்கூடாது இந்த ஆண்டு பற்றாக்குறையால் பிரச்சனை வராது அதிக மழையாக தான் பிரச்சனைன்னு சொல்லிட்டே இருக்காங்க அதே வார்த்தை வந்து ஒரு வார்த்தை போதும் உங்களுக்கு அப்போ உங்களுடைய நம்பிக்கைக்கு தென் மாவட்டங்களுக்கு தான் குறைவான மழை இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க தென் மாவட்டங்களுக்கு எடுத்த எடுப்ப வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது தென் மாவட்டங்களுக்கு தான் குறிப்பா தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கேரளாவிற்கும் மழைப்பிடிப்பை கொடுக்கும் கடலோரமும் மழைப்பிடுவை கொடுக்கும் உள்ளேயும் மழைப்பிடிப்பு கொடுக்கும் எல்லா மாவட்டம் தென் மாநிலங்களில் தான் நிறைய மழை இருக்கு தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு திருச்சி மலை மாவட்டங்களுக்கும் அப்படின்னு என்ன அர்த்தம் நிறைய மழை இருக்குன்னு அர்த்தம் அப்போ காற்று பகுதி என்று சொல்லக்கூடிய அந்த பகுதிகளுக்கும் இப்போ மழைப்பகுதியா மாறி இருக்கு அதுக்கு இன்னும் கூடுதல் மழை இருக்கு நவம்பர் நவம்பர் நிறைய நிகழ்வு இருக்கு விட டிசம்பர் நிகழ்வு நிறைய நிகழ்வு இருக்கு ஜனவரியிலும் நிகழ்வு இருக்கு அப்ப மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும் இடைவெளி என்பது குறைவாக இருக்கும் இடைவெளி நாள்லையும் முற்றிலுமா பிரைட்டா உங்களுக்கு அறவே இன்னைக்கு மழை இல்லை நல்ல ஒரு தெளிவான வானம் அப்படின்னு அப்பதும் கொடுக்காது இடைவெளி கொடுக்கக்கூடிய நாளில் கூட மாலையில இரவுல ஏதோ ஒரு மழை வந்துடும் இல்ல ஒரே குழப்பத்தை ஏற்படுத்தும் தூரலை ஏற்படுத்தும் இப்படியாவது இருக்கும் மழை இல்லாத நாள் இருக்காது காய விடாது அப்படின்னு ஏற்கனவே சொல்லி காய விடாதுன்னு காய விடாது இப்போவும் இந்த நிகழ்வு மண்டலமாக மாறாது ஆனால் பெருமழை இருக்காது இருபது சென்டிமீட்டருக்குள்ளே ரெண்டு மாவட்டத்தில் இருக்கும் அந்த மழை ரெண்டு அதாவது கொஞ்சம் இருக்கும் இருபது சென்டிமீட்டருக்குள்ளே பாதிக்கிற மழையெல்லாம் எல்லாம் ரெட் அலர்ட்டுக்கெல்லாம் போகிற அளவுக்கு இல்லை அப்படின்னு சொன்னோம் புதுச்சேரியை ஒட்டி விழுப்புரம் கடலூர் மாவட்டங்களுக்கு மட்டும்தான் மழை பெருசாக மழை இல்லை பாக்கி எங்கேயுமே அதுவும் நேற்றைக்கு முழுக்க காலையிலேருந்து இரவு இன்றைக்கு அதிகாலை வரைக்கும் பெய்த மழை தான் அந்த பதினஞ்சு பதினெட்டு பன்னெண்டெல்லாம் சென்டி மில்லி சென்டிமீட்டரில் ஆக தான் ஓடி இருக்கிறது மழைப்பொழிவு இந்த இருபத்தி ஏழாம் தேதி வரக்கூடிய நிகழ்வு தீவிர நிகழ்வு நவம்பரில் அதை விட தீவிர நிகழ்வும் இருக்கிறது நிறைய மழை இருக்குது டிசம்பரில் அதை விட கூடுதல் நிகழ்வு இருக்குது மழை இருக்குது ஜனவரிலேயும் நிகழ்வு இருக்குது இதுதான் நம்முடைய தலைமைச் செய்தி தொடர்ந்து இன்னும் அப்டேட்ஸுடன் முதல்ல இடைவெளி அறிபவர்கள் துல்லியமாக அறிந்து அப்டேட்ஸ் பார்த்து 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 தான் நீங்கள் பண்ண பண்ணணும் மழை எதிர்நோக்கி இருக்கிற ஒரு கவலைப்பட வேண்டாம் மழை இருந்துகிட்டே தான் இருக்கும் இடைவெளி இடைவெளி அறிபவர்கள் இடைவெளி அறிந்து பணி செய்பவர்கள் ஷார்ப்பாக கேட்டு அதில் புரிஞ்சு தான் நீங்கள் பணி செய்யணும் இடைவெளி என்பதை கேட்டு ஆகவே நிறைய மழை இருக்கு இடைவெளி என்பது குறைவாக இருக்குது நன்றி